கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு 13வது அதிகாரம் 47-53 வரை உள்ள இறை வசனங்கள். இன்றும் இரண்டு உவமைகளை கடவுள் விண்ணரசுக்கு ஒப்புமைப்படுத்தி சொல்றாரு. ஒன்று, விண்ணரசு கடலில் வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களையும் வாரி கொண்டு வரும் வலைக்கு ஒப்பாகும்னு சொல்லி சொல்றாரு. இரண்டாவது, விண்ணரசை பற்றி கொண்ட எல்லா மறைநூல் அறிஞரும் தாம் கருவூலத்திலிருந்து புதியவற்றையும் பழையவற்றையும் வெளிக்கொணரும் வீட்டு உரிமையாளருக்கு ஒப்பாவார்னு சொல்லி சொல்றார். இப்போ ஓகே, நான் இந்த உவமை எப்படி நான் ரொம்ப டீப்பாக போகல. நீங்க இயேசு கிறிஸ்து சொன்ன உவமையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13-14 உவமைகள் விண்ணரசை பற்றி கடவுள் சொல்றார். அப்போ ஏன் இந்த விண்ணரசை பற்றி அதிகமாக ஆண்டவர் ப்ரீச் பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தொடக்கத்திலிருந்து ஜீசஸ் சொல்றது பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது இல்லையா, பரலோக ராஜ்யம் உங்கள் மத்தியில இருக்குது. அவர் ப்ரீச் பண்றது எல்லாமே பரலோக ராஜ்யத்தை குறித்து ப்ரீச் பண்றார். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு எதுக்கு வந்தாருன்னு கேட்டோம்னா, நிறைய பேர் பாவத்தை போக்குறதுக்கு வந்தாருன்னு சொல்லுவாங்க. பாவத்திலிருந்து நம்ம மீட்க வந்தார். ஆக்சுவலா அது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதை விட மிக முக்கியமானது, கடவுள் மனிதனை படைக்கும் போது என்ன பண்றாருன்னு நம்ம பார்க்கணும். தொடக்க நூல் 1வது அதிகாரம் 27வது வசனத்தில் பார்க்கும் பொழுது, நாம் மனிதனை நம் உருவிலும் நம்முடைய சாயலிலும் உருவாக்குவோம், அவன் வானத்து பறவைகள் மீன்கள் எல்லாவற்றையும் ஆளட்டும் படைக்கிறார். இந்த உலகத்தை ஆட்சி செய்வதற்காக கடவுள் நம்மை படைக்கிறார். அதாவது கண்ணுக்கு காணாத உலகத்தை பிதா ஆட்சி செய்வது போல காண்கின்ற இந்த உலகத்தை மனிதன் ஆட்சி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். தன்னுடைய பிள்ளைகள் ஆட்சி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் சாத்தானின் சூழ்ச்சியினால் ஆதாம் ஏவாள் அதை இழந்து போகிறார்கள். அப்ப இயேசு கிறிஸ்து மீண்டும் திரும்ப இந்த உலகத்துக்கு வருவதற்கு முக்கியமான காரணம், இழந்து போன அந்த ஆட்சியை திரும்ப பெற்று நமது கையில கொடுத்து இந்த ஆட்சியை எப்படி நடத்துறது இல்லையா, இந்த சூப்பர் நேச்சுரலா எப்படி வாழ்றது நம்ம கத்துக் கொடுக்கறது தான் இயேசு கிறிஸ்து வருகிறார். அப்ப நம்ம அந்த ஒரு மனநிலையில் பைபிளை படிப்பது மிக மிக அவசியம். பரலோக ராஜ்யம்னா என்ன, எதற்காக இயேசு கிறிஸ்து வந்தார், பரலோக ராஜ்யத்தின் சட்டத்திட்டங்கள் என்ன, இந்த பரலோக ராஜ்யத்தை எப்படி இந்த பூமியில இயேசு கிறிஸ்து நிறுவினார், அதை நம்ம எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்றது, அதை எப்படி பாதுகாத்துக் கொள்வது, இதை நாம் தியானிக்கும் பொழுது உண்மையுள்ள வெற்றியுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியும். ஆமென்.